எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். எல்லாத்துக்கும் belated happy Teachers Day ma'am. நான் இங்கே 10th வரைக்கும் நான் மேம் கிட்ட படித்தேன். எல்லா மேமும் என்னை நல்லா படிக்க வச்சாங்க. Thank you ma'am. இப்போ 11th போயிருக்கேன். அங்கேயும் டீச்சர்ஸ்லாம் நல்லா படிக்க வைக்கிறாங்க, எல்லாம் என்னை என்கரேஜ் பண்ணுறாங்க, நல்லா சொல்லித் தராங்க. அதுக்கும் thanks சொல்லிக்கிறேன். Thanks.
Okay okay. அதற்கடுத்ததாக ஆசிரியர்களை சிறப்பு செய்ய சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் அழைக்கின்றேன். முதலாவதாக திரு கனகராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். நம்ம பள்ளிக்கு கிடைத்த ஓவிய ஆசிரியர் ஒரு பொக்கிஷமாக கருதப்படுபவர் திரு கனகராஜ் ஐயா. அவருக்கு சிறப்பு செய்ய நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கலை திருவிழாவில் வெற்றி வாகை சூட காரணமாக இருப்பவர் நம்மளுடைய கனகராஜ் ஐயா. அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கடுத்ததாக ரியாஸ் கான் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். உடற்கல்வி ஆசிரியராக புதிதாக பொறுப்பேற்று சிறப்பாக பணியாற்றி வரக்கூடிய ரியாஸ் கான் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். குறுகிய காலத்திற்குள் நம் பள்ளிக்கு பல பதக்கங்களை வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அவருக்கு சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக சுமித்ரம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். சுமித்ரம்மா பொறுத்தளவு அதேதான், உடற்கல்வி ஆசிரியராக பல ஆண்டுகள் நம் பள்ளியில் பணிபுரிந்து சென்றாண்டு நடந்த கலை திருவிழாவுக்கு உணவு கொடுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கடுத்ததாக கற்பவள்ளி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். குறிப்பாக நம் பள்ளியின் அஸ்திவாரம் இவங்கதான். ஆனா 6ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆனா ஆவணா சொல்லிக் கொடுத்து வளர்க்கிறது இவங்கதான். இவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கற்பவள்ளி அம்மா. அதற்கடுத்ததாக பரிதா பேகம் அம்மா, சரி ஓகே, ஜெயபாரதி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஜெயபாரதி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஆங்கிலத்துல 100% வாங்க வச்ச அம்மா ஜெயபாரதி அம்மா சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள். ஜெயபாரதி அம்மா பெயரில் ஜெயம் இருப்பது போல் தங்களுடைய பாடத்துல ஜெயம் உருவாக்கினவங்க ஜெயபாரதி அம்மா. அடுத்ததாக சரண்யா தேவி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். பொள்ளாச்சியிலிருந்து கிளம்பி வந்து அறிவியல 100% உருவாக்கிய அம்மா சரண்யா தேவி அம்மா அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறோம். அதற்கடுத்ததாக சரண்யா அம்மா புதிதாக பொறுப்பேற்று சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சரண்யா அம்மா அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்கள். அதற்கடுத்ததாக சத்தியவாணி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். சத்தியவாணி அம்மா இல்ல, பென்சில் கொடுங்க, நோட் பண்ணிக்கிறேன். அதற்கடுத்ததாக அபிராமி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். கணித பாடத்தில் கணக்கு பிணக்குன்னு சொல்லுவாங்க, அந்த கணக்கிலேயே 100% எடுத்து வச்சவங்க அபிராமி அம்மா அவர்களுக்கு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்காதவங்க பரிதா பேகம் அம்மா, இது ஒரு வாங்காதவங்க பென்சில். சத்தியவாணி அம்மா சமூக அறிவியலில் 100% பெற்று வெற்றி வாகை சூடியிருக்கிறாங்க. உணவு திருவிழாவை சிறப்பாக நடத்தியவங்க. அதற்கடுத்ததாக ஹேமாவதி அம்மா அவை அன்புடன் அழைக்கின்றேன். வாகராயம் பள்ளியினுடைய நேதாஜி என்று புகழப்படக்கூடியவர் ஹேமாவதி அம்மா. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசரானா ஹேமாவதி அம்மா தான். இந்த வியாழக்கிழமை 4:10க்கு பள்ளிக்கூடம் விட்டாலே நான் விடமாட்டேன், 5 மணி வரைக்கும் வைப்பேன்னு சொல்லி 5 மணி வரைக்கும் வச்ச அம்மா ஹேமாவதி அம்மா. அதுக்கடுத்த சிறப்பு இல்லைங்களா பேபி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். பெயருக்கேற்ற மாதிரி குழந்தையாக வந்து குழந்தைகளை சிறப்பாக ஒருத்தவங்க பேபி அம்மா. அதற்கடுத்ததாக ஜீவகுமாரி அம்மாவை அன்புடன் அழைக்கின்றேன். நம் பள்ளியின் 8வது அதிசயம் ஜீவகுமாரி அம்மா அவர்கள் சிறப்பு செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பாண்டிச்சேரி மிஸ், பாண்டி இருங்க, அவங்க வர சொல்லுங்க. டீச்சர்ஸ்லாம் ஃபோன் பண்ணி தமிழரசி மிஸ் வர சொல்லிருங்க, அவங்கள வர சொல்லிருங்க. அதற்கடுத்ததாக ஜீவகுமாரி அம்மா 8வது உலக அதிசயமாக கருதக்கூடியவர்கள். அவர்களுக்கு தற்பொழுது பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக ரேவதி அம்மா குறிப்பாக ஆங்கிலத்துறையில சிறப்பாக இடம்பெற்று நம் பள்ளிக்கு சுற்றுச்சூழல் துறையில பரிசு வாங்கி தந்தவங்க ரேவதி அம்மா. குறிப்பாக நம்மளுடைய பள்ளிக்கு உங்களுக்கே தெரியும் தூய்மை பள்ளி என்ற விருதானது கிடைச்சிருக்குது. அந்த விருது காரணமாக ரேவதி அம்மா அவர்கள் தற்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறார்கள்.
நம் பள்ளியினுடைய மரம் வளர்ப்புக்கு இவங்க ஒரு காரணமாக இருக்கிறார்கள். மிஸ் அப்படி இல்லை. அதற்கடுத்ததாக மகாலட்சுமி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அறிவியல் துறையில சிறப்பிடம் பெற்றிருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். எஸ்எம்சி கூட்டத்தை சிறப்பாக நடத்தி வரவங்க இவங்க சரண்யமா மற்றும் மகாலட்சுமி வந்து சிறப்பாக நடத்துறாங்க. அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்கள். அதற்கடுத்ததாக மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தவர் காமராஜர்னா நம்மளுடைய மாலை நேர உணவு திட்டம் சிறப்பாக செயல்பட காரணமானவர் யாரு? சிவகுமார் சார். அவரை அன்புடன் அழைக்கின்றோம். சிவகுமார் சார் தற்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறார்கள். அடுத்தது லதா மிஸ் இல்ல, அன்பு மிஸ் இல்ல. அடுத்ததாக சாந்தமாக இருக்கக்கூடிய சாந்தாமணி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். சாந்தாமணி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நம்ம ரத்னமையாவுடைய மாணவியாக இருப்பவங்க சாந்தாமணி அம்மா. ஆசிரியர் கையினாலேயே ஒரு ஆசிரியர் விருது வாங்குறாங்க. சாந்தாமணி அம்மா அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்கள். அதற்கடுத்ததாக ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் சரஸ்வதி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். சைக்கிள் வீரத்தை காட்டுறவங்க, சிறப்பாக பணியாற்றி வராங்க. ஆங்கிலத்தில் 100% பெற்று நம் பள்ளிக்கு பெருமை சேர்த்தவங்க சரஸ்வதி அம்மா அவர் தற்போது சிறப்பு செய்யப்படுகிறார்கள். அடுத்ததாக நம் பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியை தமிழரசி அம்மா, தமிழுக்கே ஒரு அரசியாக இருப்பவர்கள் தமிழரசி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். விடுபட்ட டீச்சர்ஸ்ங்க இவ்வளவுதானங்க. சிவகுமார் சார், அந்த அலுவலக நண்பர்களை வர சொல்லிருங்க. அதற்கடுத்ததாக பாண்டிச்செல்வி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வேதியியல் துறையில நம்மளுடைய தலைமை ஆசிரியர் திரு செந்தில்குமார் சாருக்கு அடுத்ததாக வேதியியல் துறையில் சிறப்பாக பணியாற்றி வருபவர் நம்மளுடைய பாண்டிச்செல்வி அம்மா. அவருக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படின்னு டீச்சர்.
அடுத்ததாக காட்சிக்கெளியவர், குறிப்பாக மரங்கள் பலவற்றை காப்பாற்றிக் கொண்டிருப்பவர் அவர்களுக்கு சிறப்பு செய்ய நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக சொட்டு நீர் பாசனம் காமர்ஸ் அக்கௌண்ட்ஸ்ல சொந்தமாக கொடுத்தவர் தங்கவேல் ஐயா, அவர் தற்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறார். அடுத்ததாக பார்த்த உடனே எளிமையாக இருப்பவர், திட்டுனா கூட அவர் திட்டுறாராங்கிற ஒரு சந்தேகமானது தோன்றும், அந்த அளவுக்கு சிறப்பாக திட்டக்கூடிய வெங்கடாச்சலம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவர் பயாலஜி பிரபா அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். ஆனையூர் என்ற குட்டையில் வேலை செய்துவிட்டு வாகராயம்பாளையம் என்ற கடலுக்குள் குதிச்சிருக்கிறாங்க. அந்த கடலுக்குள் குதிச்சு எல்லாரையும் 100% எடுக்க வைக்கிறதுக்கு தன்னாலான முயற்சி எல்லாம் செய்யறாங்க. பயாலஜி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். வெங்கடாச்சலம் சார், கம்ப்யூட்டர் மிஸ் கூப்பிடுங்க. வெங்கடாச்சலம் கம்ப்யூட்டர் மிஸ். அடுத்ததாக கணிதத்துறையில பிரேமலதா அம்மா போனு அந்த துறைக்கு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்களாக நியமிக்கப்பட்டவர் நம்முடைய பிரபாவதி அம்மா அவர்கள் தற்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறார்கள். அடுத்ததாக நம்மளுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மூலமாக நியமிக்கப்பட்ட சீதா மிஸ், சீதா மிஸ் சுபத்திரம்மா. அதற்கடுத்தாக இந்த விழா நாயகராக இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர், சரியா, தலைமை ஆசிரியர் தற்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறார். தலைமை ஆசிரியர் தற்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறார். வாகைக்கு காரணமானவர் நம்மளுடைய தலைமை ஆசிரியர், அவர் தற்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறார். அடுத்ததாக கணினி அறிவியல் ஆசிரியர் தனலட்சுமி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். தனலட்சுமி அம்மா, கணினி அறிவியல், கணினி பாடத்துல 100% வாங்கி கொடுக்கிறவங்க. அதற்கடுத்தாக சார் அங்கே இல்லைங்க, முதுகலை பட்டதாரி ஆசிரியை சரஸ்வதி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். எப்பொழுதுமே மாணவர்களுடைய நலனில் தன்னுடைய அக்கறையை செலுத்துபவர் சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு தற்பொழுது தனலட்சுமி அம்மாவுக்கு அடுத்தது ஆங்கில பாடத்தில் 100% எடுத்து வைத்து தன்னுடைய முயற்சியெல்லாம் கொடுக்கிறவங்க சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு தற்பொழுது பதக்கம் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது.
அதற்கடுத்ததாக டீச்சர் வாட்சிங் இருக்கிறாரா? அதுக்கடுத்ததாக அதாவது இரவு பகல் பாராது காலை, மதியம், மாலை, இரவு, நடு இரவு, அதிகாலை எல்லா நேரத்திலுமே பணியாற்றிக் கொண்டிருப்பவர் நம்மளுடைய செந்திலண்ணா. எந்த நேரத்திலுமே வேலை செய்பவர் செந்திலண்ணா. அதற்கடுத்து நம்மளுடைய இயற்பியல் ஆசிரியர் ராஜசேகரன் ஐயா, நம் பள்ளிக்கு வந்து புதிதாக பொறுப்பேற்றுள்ள இயற்பியல் ஆசிரியர் திரு ராஜசேகரன் ஐயா சிறப்பு செய்யப்படுகிறார். அதுக்கடுத்ததாக லதாம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். லதாம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். எங்க லதாம்மா? ஏங்க டீச்சர் விடுபட்டவங்க. அடுத்ததாக நம்ம பள்ளியினுடைய சின்ன குயில் சித்ராம்மா அன்புடன் அழைக்கின்றோம். பாட்டு சித்ராம்மா வாங்கம்மா. சித்ரம்மா, பாட்டன் என்ன? பாட்டன் அவரு எங்கீங்க? சிரிப்பு வேற அவங்க அம்மாவுக்கு. குழலிருவி யாழிருவி என்பர் தம்மக்கள் மழலைக்குள் கிளாதரி. கணவர் பேர் சொன்னா அவ்வளவு ஒரு சிரிப்பு சித்ரம்மாவுக்கு. பாட்டன் என்ன? சரி வாங்கிக்கிங்க. அடுத்ததாக அலுவலக நண்பர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அலுவலக பணியை செவ்வனே செம்மையாக சிறப்பாக சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு செல்வகுமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். செல்வகுமார் சாருக்கு தற்பொழுது சிறப்பு செய்ய தலைமை ஆசிரியரை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வந்துட்டார், முடிஞ்சது சார். அதோட செல்வகுமார் ஐயா. அதுக்கப்புறம் ரவிச்சந்திரன் ஐயா அவர்களை, ராமச்சந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். ராமச்சந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அடுத்தபடியாக நம் பள்ளி காலை முதல் மாலை வரை பள்ளியில் நடைபெறும் அனைத்து விழாக்களிலும் முதலாக வந்து பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நமது மதிப்புக்குரிய தமிழ் ஐயா முரளி சார் அவர்களை அவர்களுக்கு அனைவரும் சார்பாக
அம்மா கிளார் அடிக்காத.
மோனப்பிரியம்மா வாங்க. மோனப்பிரியம்மா எங்களுடைய மாணவிங்க. இதுக்கு முன்னாடி வந்த சீதாமாவும் எங்களுடைய மாணவி. மோனப்பிரியம்மா விரைவா வாங்க. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி எங்க கிட்ட +1 +2 படிச்ச மாணவி மோனப்பிரியம்மா தற்பொழுது ஐடி, அதாவது நம்மளுடைய கம்ப்யூட்டர் துறையில இவங்க பணியாற்றி வர்றாங்க. பாட்டுனா சிங்கநடை போட்டு வீறு கொண்டு வராரு. வாங்க பாட்டனா. நம்மளதுல 6 கழிவறை இருக்குது. 6 கழிவறை சிறப்பாக இருக்கிற காரணம் யாருன்னா பாட்டனா தான். எப்பவும் டென்ஷனாவே வேலை செய்வாரு, இருந்தாலும் அந்த இடத்துல ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு சிறப்பாக பணியாற்றி வரக்கூடிய பாட்டனாக சிறப்பு செய்யப்படுகிறார்கள். பாட்டனா பணி செவ்வனான பணி. நம் பள்ளி தூய்மையாக இருப்பது காரணமாக இருப்பது பாட்டனா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து விடுபட்ட ஆசிரியர் சார், அவ்வளவுதாங்களா? சரி. சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்க ஆசிரியர் பெருமக்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் சிறப்பான விருது கொடுத்து சிறப்பு செஞ்சாங்க. அதுலயும் 10ஆம் வகுப்பு ஆசிரியர் பெருமக்கள் தங்களுடைய வகுப்புல வகுப்படுத்தி வராங்க. அவர்களுக்கு பிற்பாடு தலைமை ஆசிரியர் மூலமாக பரிசு வழங்கப்படும். விடுபட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு தலைமை ஆசிரியர் மூலமாக பரிசுகளானது வழங்கப்படும். இறுதியாக நன்றி உரையாற்ற தமிழரசி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஐயோ ஐயோ, நீங்க சாமி சக்கரம் எழுத்து முடிச்சுட்டுப்பா.
அன்புள்ள தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமைந்திருக்கக்கூடிய மோப்புரிபாளையம் பேரூராட்சி தலைவர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் செல்வராஜ் அண்ணா அவர்களுக்கும் நம் பள்ளியில் எப்பொழுதுமே ஒளி வீசிக் கொண்டிருக்கிற ரத்தினம் ஐயா அவர்களுக்கும் இளங்கோ அண்ணா அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மணி 4.
அனைத்து ஆசிரியர்களுக்கும் செப்டம்பர் 5 ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை அனைத்து ஆசிரியர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த இடத்தில் நிற்கும் பொழுது
என்னடா?
என்னுடைய ஆசிரியரை நான் நினைத்துக் கொண்டே இருக்கிறேன். எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தவர்கள் 1ஆம் வகுப்பு ஆசிரியர், 2ஆம் வகுப்பு ஆசிரியர், 3ஆம் வகுப்பு ஆசிரியரை இன்று நான் நினைக்கின்றேன். இந்த ஆசிரியர் பணி செய்வதற்கு நான் மிகவும் கொடுத்து வைத்திருக்கிறேன்.
என்னுடைய மிகப்பெரிய எனக்கு கடவுள் கொடுத்த பரிசாக நான் நினைக்கின்றேன். என்னுடைய ஆசிரியர்களை நான் நினைக்கும் பொழுது, ஒரு நாள் நான் 3ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது என்னுடைய ஆசிரியர் சொன்னாங்க, அம்மா உன்னுடைய கையெழுத்து மிகவும் அழகாக இருக்கிறது, நீ அழகாக எழுதுகிறாய் என்று அந்த சொன்ன சொல் இன்று வரை என் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. அது போலவே என்னுடைய எழுத்து நான் இன்று வரை அழகாக எழுதுகின்றேன். இந்த பணியை செய்யும் பொழுது நான் எழுதும் போது ஒவ்வொரு நாளும் அவர்களை தான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அடுத்ததாக என் பெற்றோர்கள், என் தாய் தந்தை இருவரையும் நான் இந்த வேளையிலே நினைத்துக் கொள்கிறேன். அவர்கள் இப்போது இல்லை, இருந்தாலும் என்னை உருவாக்கிய என்னுடைய அப்பா அம்மா இருவரையும் நான் மிகவும் அன்போடு நினைத்து கொண்டே இருக்கிறேன். அவர்கள் என் வாழ்விற்காக மிகவும் பாடுபட்டவர்கள். அவர்களை என்றும் என்னால் மறக்க முடியாது. அதுபோலவே என்னுடைய மாணவர்கள், நான் சொல்லிக் கொடுத்த, நான் 36 ஆண்டுகள் முடிந்து விட்டது. இந்த வேளையில் என்னிடம் பயின்ற மாணவர்களை நான் நினைத்து கொண்டே இருக்கிறேன். அவர்கள் எங்கு பார்த்தாலும் நான் மறந்து விடுவேன், எனக்கு அவர்களை ஞாபகம் இருக்கிறதோ என்னமோ. ஆனால் அனைவரும் என்னிடம் ஓடி வந்து, அம்மா நீங்க ஒண்டிப்பூர்ல பணியாற்றினீங்க, மரமடிக்கில பணியாற்றினீங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் என்னை வந்து எந்த மாணவர்களும் விடுபடவில்லை. அனைவரும் என்னை வந்து பார்த்து போறாங்க. எனக்கு அதை நினைக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த நினைவு மீண்டும் மீண்டும் என் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஒவ்வொரு நினைவுகளையும் நான் என்றும் மறக்காமல் இருப்பதற்கு என்னுடைய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அனைவரும் காரணமாக இருக்கிறார்கள். அதை போலவே இன்று நாங்கள் இந்த பள்ளிக்கு நுழையும் பொழுது எங்களுடைய குழந்தைகளை ஞாபகம் வைத்திருக்கிறோமோ என்னமோ, உங்களை ஒவ்வொரு நாளும் என் குழந்தைகள், என்னுடைய பிள்ளைகள், இவங்க அனைவரும் நன்றா இருக்கணும், நல்லா படிக்கணும், மென்மேலும் உயரணும் என்ற எண்ணங்கள் எங்களிடம் இருந்து கொண்டே இருக்கிறது. மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனில் கற்றோனே சிறப்புடையோன். அம்மன்னனுக்கு தந்தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று சொல்வார்கள். மன்னர் என்று சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு அரசர், 8 கிராமங்கள் 10 கிராமங்கள் ஆளக்கூடிய ஒரு அரசர். அந்த அரசருக்கு கூட அந்த அரசரை விட ஒரு தேசம், ஒரு நாடு மட்டும்தான் அரசருக்கு சொந்தமானது. ஆனால் கற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லா நாடுகளுக்கும் சொந்தமானவர்கள். எங்கு சென்றாலும் அவர்களுக்கு மதிப்புடையவர்களாக, மதிப்பு மிக்கவர்களாக, மரியாதை உடையவர்களாக அவர்கள் நடத்தக்கூடிய ஒரு சிறப்பு வந்து அவருடைய படிப்பு என்பதுதான். ஆதலால் எங்களிடம் பயிலக்கூடிய அத்துணை குழந்தைகளும் எல்லா வளங்களும் பெற்று படிப்பில் மென்மேலும் முன்னேறி ஐயா சொன்னது போல முதலில் ஒழுக்கம். இந்த ஒழுக்க பண்போடு நீங்க இருந்தீங்கன்னா எங்கு சென்றாலும் எவ்வளவு உயரத்திற்கும் நீங்கள் சென்று விடலாம். முதலில் ஒழுக்க பண்பு தான். நல்ல பண்புடையவர்களாக, நல்ல படித்தவர்களாக, வாழ்வில் என்றென்றும் உயர்ந்தவர்களாக நீங்க வாழ வேண்டும் என்று அனைத்து ஆசிரியர்கள் சார்பாக இந்த ஆசிரியர் தின விழா நிகழ்விற்காக உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகின்றேன். எங்களையும் மகிழ்வித்து, எங்களையும் பாராட்டி, எங்களையும் சிறப்பு செய்து எங்களுக்கும் பரிசளித்த அத்துணை பெரியோர்களுக்கும் அனைவரின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு மூல காரணமாக, முதற் காரணமாக இருந்த எம் பள்ளி தலைமையாசிரியர் அவர்களுக்கு அனைத்து ஆசிரியர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மிக்க நன்றி.